என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினால் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவாய். வானம் பூமி ஒழிந்து போனால் என் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லை. என் தீர்க்கதரிசன வார்த்தைகளையும் என் வாக்குத்தத்தங்களையும் என் உடன்படிக்கைகளையும் நீ மறந்து போனால் நான் மறந்து விடுகிறதுக்கு அநீதி உள்ள தேவன் அல்ல. உன் கரத்தை நான் திடப்படுத்துவேன். உன் நுகத்தடிகளை நான் முறித்திருக்கிறதை நீ அறியப் போகிறாய். ஏற்ற காலத்தின் வாழ் வாழ்க்கையில் ஆசீர்வாத மழையை பொழிய பண்ணுவேன். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. நான் விட்டு விலகுவதும் இல்லை என்று கைவிடுவதும் இல்லை. உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? உன் ஜபங்கள் கேட்கப்படாததை போல் காணப்படுகிறது என்று நீ நினைக்கிறாய். அப்படியல்ல, என் ராஜ்யத்துக்குள் உன்னை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய எதிர்பார்ப்புக்குள் நீ வந்து சேரும்படி உன்னை நான் வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். உன்னை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். உன்னை காண்கிற தேவன் நான். உன்னை நான் கைவிடுகிறதில்லை. தாமதம் என்றும் உன்னை நிராகரிக்கிறது, நிர்மூலப்படுத்துகிறது என்ற அர்த்தம் அல்ல. உனக்காய் காத்திருக்கிறேன், உனக்கு வேண்டியதை அருள் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.